மகள், அந்த அயாசர்ட டியூட்ஸ் வந்திருக்கு போல. ஹாய், அயாசர்ட டியூட்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க போல.
ஓ டீச்சர், இந்த லைனில் அயாஸ் சார்ட டியூட் டெலிவரி பண்ணுற இருபதாவது வீடு இது.
ஓ, இனி தமிழ் மீடியம் பிள்ளைகளுக்கு நாடு ஃபுல்லா ஒன்லைன்ல ஒழுங்கா கிளாஸ் செய்கிற லீடிங் டீச்சர் அவர் தானே. இந்த எக்ஸாம் பேட்ச்லையும் எண்ணூறு பிள்ளைகளுக்கு மேல படிக்காங்களாம்.
ஓ டீச்சர், நாங்கள் படிக்கிற காலத்தில் இப்படி வசதி இல்லையே. பஸ்ஸில் ரோட்டில் அலையவும் தேவையில்லை, வீட்டு இருந்தே படிக்கலாம்.
அது மட்டுமா, சார் டைம்க்கு வீட்டுக்கு டியூட் அனுப்புறதால பிரிண்ட் செய்யற கஷ்டமும் இல்லை எங்களுக்கு. நாடு ஃபுல்லா எல்லா யூனிவர்சிட்டிலையும் இப்ப சார்டர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிக்காங்களாம்.
சாரி டீச்சர், இன்னும் நிறைய டியூட் கொடுக்க இருக்கு. போயிட்டு வாரேன் டீச்சர்.
நீங்கள் ஏழையாக இருக்கலாம் அல்லது பணக்காரனாக இருக்கலாம். உங்களுக்கு உண்ண உணவில்லாமல் இருக்கலாம், உடுத்த உடை இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கென்று ஒரு அடையாளமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை கதையை மாற்றி அமைக்கிற எல்லா அதிகாரமும் யாரை சாரும்டால் உங்களோட லைஃப்ல உங்களோட வரக்கூடிய கல்வியை சாரும். இந்த உலகத்துல பணமில்லாத ஒரு ஏழை கல்வியை பெற்று அதன் மூலம் பணக்காரனாக மாறிய வரலாறும் இருக்குது. இந்த உலகத்துல மரியாதை இல்லாத ஒரு பணக்காரன் கல்வியின் மூலம் தனக்கான மரியாதையை ஏற்படுத்திய வரலாறுகளும் இருக்குது.
கணித விஞ்ஞான பிரிவில் கற்கும் மாணவர்களுக்கு வைத்திய, பொறியியல் மற்றும் ஏனைய துறைசார் கனவுகளை நனவாக்கிய CHEM EXPERT AYAS சாரின் ஆன்லைன் மூலமான இரசாயனவியல் வகுப்புகள் ஐந்தாவது வருடமாக தொடர்ச்சியாக இம்முறையும் முழு நாட்டுக்கும் ஜூம் மூலம் நடைபெறுகிறது. பிரிண்டட் டியூட்ஸ் இலவசமாக வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவதுடன் ஜூம் லைவ் ஊடாக இணைய முடியாத மாணவர்களுக்கு அல்ட்ரா எச்டி தரத்தில் ரெக்கார்டிங் வசதிகள் செய்து தரப்படுகிறது. தங்கு தடை இல்லாமல் கால விரயமின்றி வளமான வாழ்க்கைக்கு தெளிவான கல்வியை வீட்டிலிருந்தே ஆசையோடு கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏஎல் பரீட்சை எழுதவுள்ள மாணவர்களுக்கான அனுமதிகள் தற்போது கோரப்படுவதுடன் ஏனைய ப்ராப்பர் மற்றும் ரிப்பீட் பேட்ச் மாணவர்களுக்கான தியரி மற்றும் ரிவிஷன் பேப்பர் கிளாஸ் வகுப்புகளும் நடைபெறுகிறது. மேலதிக விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து நாற்பத்தி இரண்டு முப்பத்து ஐந்து, பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு பத்தொன்பது இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்து நான்கு. வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். Chem Expert Ayas sir.